Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து சட்டுன்னு ரொம்ப நெய் சேர்க்காம, நெய் இல்லாமல் mysorepak எப்படி கலரலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு நான் கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை, முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த சர்க்கரையை கரைய விட்டுக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளாக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பண்ணி முடிச்சிட்டேன். இவ்வளோ தான் நெய் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் அந்த தட்டில் தடவிருக்கோம் பாருங்கள், அவ்வளோதான் நெய். இது வந்து கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி இந்த கடலை மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அவ்வளோ நெய் உங்களுக்கு இழுக்காது. கொஞ்சம் சோடாப்பு போட்டு அது நல்லா சோடாப்பு வந்து அந்த அப்போ தான் அந்த ஒரு உள்ளுக்குள்ளே குழல் விட்டுண்டு வரும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் போட்டேன். அதுக்கப்புறம் அதை நல்லா கலரி விட்டுருங்க. கட்டியே தட்டாது, ஏன்னா நம்ம கீழேயே நல்லா கரைச்சி தான் இதில் ஊற்றுறோம். அந்த அடியிலையும் நம்ம நெய்யை ஊற்றிடுறோம், அதனால் அடியில் ஒட்டவும் ஒட்டாது. இது வந்து பாகு பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம். பக்கத்தில் சட்டியில் வந்து நீங்கள் பாகு அந்த சர்க்கரையை வந்து கரைக்க மட்டும் கரைச்சிட்டு அதில் இருக்கிற அழுக்கை ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே ஊற்றிட வேண்டிதான். ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி ஃபார் கலர், அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷத்தில் அப்படியே திரண்டு வந்துருச்சு. ஒட்டக்கூடாது. அடியில் நம்ம இப்படி எடுத்து பார்த்தோன்னா அடியில் இல்பச்சட்டி தெரியணும். அந்த அதுதான் பதம். ஏன்னா அதுக்கு மேலே போட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும், முருகி போன மாதிரி ஆகிடும். ஸோ தலை பலன்னு கொ கொதிச்சுட்டு இந்த மாதிரி அடியில் இல்பச்சட்டி தெரிகிற மாதிரி வந்தோடனே நெய் நான் வந்து வேறு ஒரு பிளேட் கூட மாற்றிட்டேன். எனக்கு என்னவோ அது சின்ன பிளேட் மாதிரி தோணுச்சு, அதனால் இன்னொரு பிளேட்லேயும் நெய் தடவி டக்குன்னு கொட்டிட்டேன். அன்றைக்கி வந்து அவனுக்கு ஈயச்சொம்பில் ரசம் வச்சா ரொம்ப பிடிக்கும். அதனால் என்னோடய பையனோட பர்த்டே ஸ்பெஷல் இது. அவனுக்கு பிடிச்ச லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு கறி, ஈயச்சொம்பு ரசம், சாதம், ஸ்வீட் வந்து mysorepak. ரொம்ப சிம்பிளாக நல்லபடியாக அன்றைக்கி அவனோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். கொஞ்சம் லேசாக ஆறுனதுக்கப்புறம் உடனடியாக பீஸ் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கத்தியை விட்டு கட் பண்ணிங்கன்னா அது தனித்தனியாக முறிஞ்சு ஷேப்பில் கிடைக்காது. எனக்கே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி இந்த மாதிரி அந்த தாம்பா அந்த ட்ரேவை தட்டு பின்னாடி திருப்பி டேப் பண்ணிங்கன்னா அழகாக பீஸ் பீஸ் பீஸஸாக வந்துடும். நான் ஒரு டம்ளர் எடுத்ததுக்கு எனக்கு முப்பத்தி ரெண்டு பீஸ் வந்தது. அப்படியே எடுக்கும்போதே பாருங்கள் கீழே விழுது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தது. பசங்க எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. நான் ரெண்டு பாக்ஸில் பிரித்து வச்சுட்டேன். ஏன்னா ஒரே பாக்ஸில் இருந்தால் டக்குன்னு காலி ஆகிடும், மறுநாள் வராது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டேன். இவந்தோ அவங்களுக்கு தெரிஞ்சாலும் இப்படி வச்சோன்னா கொஞ்ச நேரம் டைம் ட்ராக் பண்ணலாம், ஒரே எதிரியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Take care, bye.